அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2063வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த ஊழியத்தை கர்த்தர் அற்புதமாய் ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். பலருக்கு புரோஜனமாய் இருக்கிறது. கர்த்தர் அநேகரோடு பேசிக்கொண்டு வருகிறார். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து எல்லா மகிமையும் தேவனுக்கே உரித்தாகட்டும். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காய் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியல்வாதிகளுக்காக, அரசு துறையில வேலை செய்கிறவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவங்க குடும்பங்களுக்கு வேண்டிய சமாதானம் சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக, அவர்களும் இயேசுவை நம்பும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். ஒரு மனிதனுக்காக அல்ல, ஏதோ ஒரு தேவைக்காக அல்ல. அவர் சொல்கிறார், கர்த்தருக்காக காத்திருந்தேன். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில ஏராளமான பிரச்சனைகள், நெருக்கங்கள், துன்பங்கள், விமர்சனங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்திக்கிறார். தேவன் மாத்திரம்தான் இந்த பிரச்சனையில, இந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்று அறிந்து அவர் விசுவாசத்தோடு பொறுமையோடு தேவ சமூகத்துல காத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் மாத்திரம்தான் முடியும். ஆகவே நீடிய பொறுமை ரொம்ப அவசியமாய் காணப்படுகிறது. கடலை விட பொறுமை பெரியது. பொறுத்தவர் பூமியாளுவார். ஆவிக்குரிய கனிகளில நீடிய பொறுமை ஒன்றாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு நீடிய பொறுமை ரொம்ப அவசியமாய் காணப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்காக நீடிய பொறுமையினால் காத்திருந்ததினால் 7 ஆசீர்வாதங்களை இந்த வசன பகுதிகளில் பார்க்கிறோம். முதலாவது, அவர் என்னிடமாய் சாகிறார்.
ரெண்டாவது, என் கூப்பிடுதலை கேட்கிறார். மூன்றாவது, பயங்கரமான குழியிலிருந்து தூக்கி எடுக்கிறார். நான்காவது, உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுக்கிறார். ஐந்தாவது, என் கால்களை கண்மலையின் மேலே நிறுத்துகிறார். ஆறாவது, என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார். ஏழாவது, தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் வாயிலே அவர் அருளுகிறார். இந்த 7 ஆசீர்வாதங்களை நீடிய பொறுமையா இருக்கிறவர்களுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். உங்க வாழ்க்கையில எத்தனை ஆண்டுகள் நான் பொறுமையா இருப்பது, என் வாழ்க்கையில அற்புதம் நடக்காது போல இப்படி சொல்லி அவிசுவாசமான சூழ்நிலைகள் நம்மில் உருவாகும். சிலருடைய வார்த்தைகளே நம்மை அவிசுவாசத்துக்குள்ளாக கொண்டு செல்லும். ஆனால் நாம் கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்காக இந்த அற்புதத்தை நீர்தான் செய்யணும் ஆண்டவரே, நான் இன்னும் நீடிய பொறுமையா இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணித்தால் ஆண்டவர் சரியான நேரத்துல, வேதம் சொல்கிறது, அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்கிறவர். காலங்கள் கடக்கலாம், ஆனால் வாக்கு பண்ணினவர் மாறிடார். உங்க வாழ்க்கையில வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார். இந்த 7 ஆசீர்வாதங்களை பெற்றவர் சொல்கிறார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆண்டவர் எதுக்கு தெரியுமா உங்க வாழ்க்கையில கொஞ்சம் தாமதப்படுத்திட்டு இருக்கிறாரு? உங்களை உருவாக்க, உங்களை நடத்த. அநேகர் உங்க வாழ்க்கையில செய்யற நன்மைகளை கண்டு கர்த்தர் பக்கமா வர போறாங்க. நிச்சயமாய் இந்த 7 ஆசீர்வாதங்களை நீடிய பொறுமையாய் கர்த்தருக்காய் காத்திருக்கிற நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். உங்கள் ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் வரப்போகிறது. நெடுநாள் காத்திருக்கிற காரியத்துல அற்புதங்களை செய்வார். வேலை வாய்ப்பு, கர்ப்பத்தின் கனி, வீடு கட்டுற சம்பந்தமான சூழ்நிலைகள், நல்ல உயர்வுகளை, ப்ரமோஷன்களை, ஊழிய ஆசீர்வதிக்கப்படுவதை நிச்சயமாய் பார்க்க போகிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரிடம் நீடிய பொறுமையை காத்திருங்கள். உங்க வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, எல்ஷடாவே இந்த வேளைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, நீடிய பொறுமையோடு காத்திருக்க கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அனைத்து ஆசீர்வாதங்களை கொடுங்க. தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த 7 ஆசீர்வாதங்களை கொடுத்தீரே, அதே போல நாங்களும் நீடிய பொறுமையா இருந்து எங்களுக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இவருடைய எல்லா நெருக்கத்தையும் மாற்றி ஒரு விசாலமான இடத்துக்கு கொண்டு வருவீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார், ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன்.